ஆந்திராவிலிருந்து தேனி மாவட்டத்திற்கு காரில் கடத்தி வரப்பட்ட 47 கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. இதன் மதிப்பு 5 லட்சம் ரூபாய் என கணக்கிடப்பட்டிருக்கும் நிலையில் கடத்தல் தொடர்பாக 16 வயது சிறுவன், பெண் உட்பட 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் வேறு யாருக்கும் தொடர்பு இருக்கிறதா எனவும் விசாரணை நடைபெற்று வருகிறது.
சென்னை திரிசூலத்தில் தண்டவாளத்தை கடக்க முயற்சித்த கல்லூரி மாணவி ரயில் மோதி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஹேமமாலினி என்ற அவர் பொறியியல் முதலாம் ஆண்டு படித்து வந்த நிலையில் கல்லூரி சென்றுவிட்டு வீடு திரும்ப திரிசூலம் ரயில் நிலையம் வந்தார். பின்னர் தண்டவாளத்தை கடக்க முயற்சித்த போது அவ்வழியாக வந்த ரயில் மோதியதில் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இரவு பகலாக தொடர்ந்து பெய்து வரும் மழையால் கோதையாறு தாமிரபரணி ஆற்றின் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. உபரி நீர் பேச்சிப்பாறை அணையில் இருந்து கோதையாற்றில் திறந்துவிடப்பட்டு கடியில் திற்பரப்பு, மூவாற்றுமுகம், குழித்துறை வழியாக தேங்காய்பட்டினத்தில் கடலில் சென்று சேர்கிறது. எனவே கரையோரமாக வசிக்கும் பொதுமக்கள் பாதுகாப்புடன் இருக்க எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நீர்பிடிப்பு பகுதிகளில் மழையளவு குறைந்ததால் தேனி மாவட்ட வைகை அணையில் இருந்து ஆற்றின் வழியாக திறக்கப்பட்ட உபரி நீர் நிறுத்தப்பட்டது. ஆரம்பத்தில் 1000 கன அடியாக வெளியேற்றப்பட்ட உபரி நீர் தொடர்ந்து 2000, 3000 கன அடியாக அதிகரிக்கப்பட்டு அதிகபட்சமாக 3800 கன அடி நீர் வரை வைகை ஆற்றில் திறக்கப்பட்டது. இந்நிலையில் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழை குறைந்ததால் உபரி நீர் நிறுத்தப்பட்டது. புதுக்கோட்டையில் ஊர்காவல் படை ஆட்கள் தேர்வின் போது போட்டி போட்டு ஓடிய பெண்கள் அடுத்தடுத்து மயங்கி விழுந்ததால் சலசலப்பு ஏற்பட்டது. காவல்துறையினருடன் இணைந்து பணியாற்ற ஊர்காவல் படை ஆட்கள் தேர்வு புதுக்கோட்டை ஆயுதப்படை மைதானத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பெண்கள் ஓட்டப்பந்தய தேர்வில் கலந்து கொண்டு ஓடிய போது மயங்கி விழுந்த நிலையில் முதல் உதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது.
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகே தொடர் மழையால் வீடு இடிந்த நிலையில் அரசு உதவ வேண்டுமென பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் கோரிக்கை வைத்துள்ளனர். விளாங்குளத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த குணபால் பானுமதி தம்பதியின் ஓட்டு வீடு இடிந்து விழுந்த நிலையில் வீட்டில் வைக்கப்பட்டிருந்த பொருட்கள் அனைத்தும் சேதமடைந்தன. கூலி வேலை செய்து பிழைப்பு நடத்தி வரும் தங்களுக்கு அரசு உதவிக்கரம் நீட்ட வேண்டுமென கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நெல் கொள்முதல் செய்வதில் திமுக அரசு முழுமையான தோல்வியடைந்து உண்மையை மறைப்பதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் காமராஜ் குற்றம் சாட்டியுள்ளார். பயிர் காப்பீட்டில் குறுவை சாகுபடிக்கு விவசாயிகளை திமுக அரசு இடம்பெறச் செய்யவில்லை என விமர்சித்துள்ள அவர், இதனால் விவசாயிகளுக்கு இழப்பீடு கிடைக்கவில்லை எனவும் குற்றம் சாட்டியுள்ளார். ஈரப்பதத்தை காரணம் காட்டி நெல் கொள்முதல் செய்யப்படாததால் நெல்மணிகள் முளைத்ததாகவும் காமராஜ் தெரிவித்துள்ளார்.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே அண்மையில் தலை தீபாவளி கொண்டாடிய புதுப்பெண் கணவருடனான கருத்து வேறுபாட்டால் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாண்டி மற்றும் ரூபிகாவுக்கு கடந்த ஜூலை மாதம் திருமணம் நடைபெற்ற நிலையில் ரூபிகாவின் வீட்டுக்குச் சென்று தலை தீபாவளியை கொண்டாடியுள்ளனர். பின்னர் பணிக்கு திரும்புவது தொடர்பாக இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் மன உளைச்சல் ஏற்பட்டு ரூபிகா தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படும் நிலையில் விசாரணை நடைபெற்று வருகிறது.
உதகை அரசு ரோஜா பூங்காவில் கிணற்றில் விழுந்த ஆந்தையை 1 மணி நேரம் போராடி தீயணைப்புத் துறையினர் பத்திரமாக மீட்டனர். பூங்கா பணியாளர்கள் மோட்டார் மூலம் பூங்காவிற்கு தண்ணீர் பாய்ச்சி சென்றபோது கிணற்றுக்குள் ஆந்தை ஒன்று இருப்பதைக் கண்டு தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். இதனையடுத்து வந்த தீயணைப்புத் துறையினர் ஆந்தையை உயிருடன் மீட்டனர்.
திருப்பத்தூரில் பிரபல நகைக்கடை உரிமையாளர் வீட்டில் GST மற்றும் சுங்கத்துறை அதிகாரிகள் 20 பேர் கொண்ட குழுவினர் சோதனையில் ஈடுபட்டனர். சுகுமார் என்பவர் திருப்பத்தூர் ஜின்னா ரோடு மற்றும் பழனிசாமி ரோடு பகுதியில் பூபாலம் ஜுவல்லரி என்ற பெயரில் நகைக்கடை நடத்தி வருகிறார். மத்திய கலால் அலுவலகத்திலிருந்து 3 வாகனங்களில் வந்த அதிகாரிகள் இவரது வீடு மற்றும் 2 கடைகளில் வரி ஏய்ப்பு தொடர்பாக சோதனையில் ஈடுபட்டனர்.
குஜராத் மாநிலம் துவாரகாவில் உள்ள ஆலையில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. அங்கு ஒரு பகுதி வெடித்து சிதறிய நிலையில் கன்வேயர் பெல்ட்கள் பற்றி எரிந்தன. இதனால் அப்பகுதி முழுவதும் கரும்புகை சூழ்ந்தது. நிகழ்விடத்திற்கு விரைந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். ஆலையில் ஏற்பட்ட சேதம் மற்றும் விபத்திற்கான காரணம் குறித்து விசாரிக்கப்பட்டு வருகிறது.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் கந்தசஷ்டி திருவிழாவையொட்டி இயக்குநரும் நடிகருமான RJ Balaji சாமி தரிசனம் மேற்கொண்டார். கோயில் உள்ளே சென்று மூலவர், உற்சவர், வள்ளி தெய்வானை உள்ளிட்ட தெய்வங்களை தரிசனம் செய்த அவர் சுவாமி ஜெயந்திநாதரையும் வழிபட்டார். தாய்லாந்திலிருந்து சென்னைக்கு விமானத்தில் கடத்தி வரப்பட்ட 10 கோடி ரூபாய் மதிப்பிலான 10 கிலோ உயர் ரக ஹைட்ரோபோனிக் கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. இது தொடர்பாக வடமாநிலத்தைச் சேர்ந்த பயணியை சுங்கத்துறையினர் கைது செய்தனர். அந்த பயணியை கஞ்சா கடத்தி வருவதற்காக தாய்லாந்துக்கு அனுப்பி வைத்த நபரை சுங்கத்துறையினர் தேடி வருகின்றனர். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் சின்ன சின்ன முருகையா என்ற பாடலை பாடி சிறுமி தியா அசத்தினார். திருச்செந்தூரில் தினமும் பக்தி சொற்பொழிவுகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் ஆன்மீக பாடகர் தியாவும் பக்தி பாடல் பாடினார்.
முருக சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவே.
மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் திடீரென மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் 2 பெண் ஊழியர்கள் லிப்டிலிருந்து வெளிவர முடியாமல் தவித்தனர். உடனடியாக லிப்ட் அலாரம் அடிக்கப்பட்ட நிலையில் சக ஊழியர்கள் லிப்டுக்கான சாவியை கொண்டு திறக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். பின்னர் 10 நிமிடம் கழித்து ஜெனரேட்டர் இயங்கிய நிலையில் லிப்டின் கதவுகள் திறக்கப்பட்டு பத்திரமாக இருவரும் வெளியே வந்தனர்.